வணக்கம் வினோத், நான் ஜெயராமன் பேசுகிறேன். நான் வந்து ஃபார்வர்டு பிளாக் மத்திய குழு உறுப்பினர், திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளராக நான் இருக்கிறேன். இரண்டு நாளைக்கு முன்னாடி வந்து திண்டுக்கல்லில் வந்து இரண்டு கோஷ்டி பூசலாக அங்கே நடக்கவில்லை.
நீக்கப்பட்ட உறுப்பினர்
நாலு மாதத்துக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்ட குழுவை கூட்டி மாவட்ட செயலாளர் இருந்தவரை நீக்கி அதை வந்து நான் ஒப்புதல் பண்ணி மாநில பொதுச் செயலாளரிடம் அதை நாலு மாதத்துக்கு முன்னாடி அவளோட குற்றச்சாட்டுகளை சொல்லி நாங்கள் அனுப்பிவிட்டோம். ஆனால் ஐந்து மாவட்ட ஐந்து மாதங்களாக ஆகியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் நீக்கப்பட்டவர் கூட பொதுச் செயலாளர் வந்து தொடர்ந்து அவர் அவர்கள் தொடர்பில் இருந்து அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக வழி வழி நடத்துவதற்கு உறுதுணையாக பொதுச் செயலாளர் இருந்திருக்கிறார் என்ற விஷயம் எனக்கு இரண்டு மூன்று நாளுக்கு முன்பு தான் எனக்கு தெரியும்.
அவர் வழிநடத்தும்.
அதற்கு வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் தெரியவில்லை. நான் கடந்த தலைமை செயற்குழு கூட்டத்திலோட திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றியோட நான் கடுமையாக நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இன்னைக்கு பதினஞ்சு நாளாக ஆகியும் அந்த விஷயத்திற்கு பொதுச் செயலாளர் எந்த ஒரு சலசலப்பும் காட்டவில்லை. எதற்காக இது போன்ற செயலை செய்கிறார் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் பல தடவை அவர்களிடம் தொடர்பு கொண்டு இது மாதிரி எதிராக உங்கள் படத்தை மட்டும் போட்டுக்கொண்டு எதிரணியினர் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள், இதை பாருங்கன்னு சொல்லி இந்த அந்த புகைப்படம்லாம் நான் அவருக்கு அனுப்பி இருக்கிறோம். அதையும் அவர் கண்டுக்கவில்லை. சமீபமாக அவ அவர்கள் நிலக்கோட்டையில் ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் பொதுச் செயலாளர் தொடர்பு பண்ணி இது மாதிரி இருக்குன்னு சொன்னேன். என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகு வந்து அவரே ஒரு மறுநாள் போன் போட்டு நான் அவங்ககிட்ட கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அதை மீறி அங்க கூட்டம் நடந்து அங்க ஆல்ரெடி இருக்கிற ஒன்றிய செயலாளர் நீக்கி இவர்கள் போடுவதாக, அது நம்ம இப்ப இருக்கிற ஒன்றிய செயலாளர் அவ அவர் ஊர்ல இருந்து ஒரு ஆளை எடுத்து எம்எல்ஏ கதிரவன் எம்எல்ஏ உங்களை ஒன்றிய செயலாளர் போட சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை க தட்டி கேட்க நம்ம நம்ம நிர்வாகிகள் சென்றிருக்கிறார்கள். அவர்களை போன உடனே சேரை கொண்டு அடித்து அவர்களை தகாத வார்த்தையில் திட்டி இருக்கிறார்கள். அதை நான் அறிந்து உடனடியாக என்ன ஏதுன்னு கேட்டப்ப அவருக்கு நம்ம நிர்வாகிகளுக்கு காயம் ஏற்பட்டது. அதை நான் உடனடியாக நான் கா மருத்துவமனையில் அவர்கள் அனுமதி பெற்று அவர்களுக்கு சிகிச்சை அளித்து முறைப்படி நிலக்கோட்டை தால நிலக்கோட்டை டவுன் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இரண்டு நாளமாகி எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. நேற்று மதியம்தான் எனக்கு நிர்வாகிகள் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கவில்லை என்று எனக்கு தகவல் கிடைத்த உடனே நான் உடனடியாக நிலக்கோட்டை சென்று அங்க இருக்கிற காவல் நிலைய ஆய்வாளரை நேரடியாக சென்று எதற்காக நீங்கள் வழக்கு தொடராமல் இருக்கிறது என்று கேட்டோம். இல்லை, கதிரவன் எம்எல்ஏ அவர்கள் தொடர்பு கொண்டு இல்லை நீங்கள் வழக்கு போட்டால் அது என் மேல் போட்ட மாதிரி இருக்கும், அதனால் நீங்கள் வழக்கு போட வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கிறார் என்று சொன்னார். நான் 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 திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர். நான் ஆல்ரெடி இது கட்சி விஷயம், ஆல்ரெடி அவரை நாங்கள் வந்து நீக்கிட்டோம். நீங்கள் இதை மீறி பண்ணியிருக்கார், நீங்கள் காயம்பட்டதுக்கு கண்டிப்பாக நீங்க ஆக்ஷன் எடுத்துதான் ஆகணும் சொல் சொன்னேன். இருந்தாலும் எனக்கு மறுபடி மறுபடியும் காவல் நிலையத்துக்கு மேலே இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணி எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு பல்வேறு பொதுச் செயலாளர் நிறைய மெனக்கிட்டார். இன்னைக்கு இன்று காலை வரைக்கும் அவர் மேல வழக்கு பதியாமல் இருந்ததை அறிந்த நான் உடனடியாக போய் டிஎஸ்பி முற்றுகையிட்டு நீங்கள் வழக்கு போட விட்டார் என்றால் போராட்டம் நடத்தப்படும் என்று நான் கட்டாயப்படுத்தி நான் இன்னைக்கு நம்ம நிர்வாகிகளுக்காக நம்ம இயக்கத்தை சேர்ந்தவருக்காக இன்னைக்கு நான் வழக்கு அதை பண்ணியிருக்கேன். இது நடந்த உண்மை. இதை நான் கடந்த இதை வந்து மத்திய குழுக்கும் மத்திய குழுவுக்கும் நான் இது விஷயமா தெரியப்படுத்தியிருக்கிறேன். இது போன்ற செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது என் என் மாவட்டத்திலே நடக்கிறது என்றால் இது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அதுதான் இப்ப நடந்த உண்மை. ஜெய்ஹிந்த்.